சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் புலிதேவரின் 310வது ஜெயந்தி விழா கோவில்பட்டியில் புலிதேவரின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கினார். சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் புலிதேவரின் அவர்களின் 310வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புலிதேவன் மக்கள் நல இயக்கம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பழைய பேருந்து நிலையம் அருகே மாமன்னர் புலிதேவரின் ஜெயந்தி விழா நடைபெற்றது. விழாவுக்கு மாமன்னர் புலிதேவரின் நிறுவன தலைவர் செல்வம் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலைக்கும் மாமன்னர் புலிதேவன் திருவுருவப் படத்துக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் பின்னாடி. அண்ணே, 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 முல்லையா முன்னாடி அண்ணே.
கையை கையை காண கையை.
அண்ணே, கொஞ்சம் இங்க பாருங்க அண்ணே. அண்ணே.
வரிசையா வாங்கம்மா, ஏன்? ஏய், என்னையா செய்ய முடியும்? நான் என்ன பண்ண முடியும்?
செல்வனே, செல்வனே, கொஞ்சம் அண்ணாச்சி மறைக்காதீங்க.
ஏங்க,
அண்ணாச்சி தெரியலையே.
கையை கீழே விடுங்க.
எல்லாத்துக்கும் உண்டு இல்ல?
எல்லாத்துக்கும் உண்டு. ஏன்? ஐயோ.